VIT வேந்தர் ஜி விஸ்வநாதன் அவர்களுக்கு அமெரிக்காவின் நியூயார்க் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம். சொந்த ஊரான குடியாத்தத்தில் அனைத்து அமைப்புகள் சார்பாக பாராட்டு விழா. பொருளாதாரத்தில் சமநிலை அடைய உயர்கல்விக்கு மத்திய மாநில அரசுகள் அதிக நிதி ஒதுக்க வேண்டும் எனது பல்கலைக்கழகத்தில் 44,000 மாணவர்கள் படிக்கும் நிலையில் 620 மாணவர்களுக்கு மட்டுமே மத்திய மாநில அரசுகள் பொருளாதார உதவி செய்கிறது. முனைவர் ஜி விஸ்வநாதன் பேச்சு. சிறப்பு அழைப்பாளராக இருதய மருத்துவர் சொக்கலிங்கம் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வேலூர் VIT வேந்தர் ஜி விஸ்வநாதன் அவர்களுக்கு அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் உள்ள பிங்காம்டன் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து வேந்தர் விஸ்வநாதனின் சொந்த ஊரான குடியாத்தத்தில் சுமார் 40 சங்கங்கள் மற்றும் அமைப்புகள் சார்பாக பழமநேர் சாலையில் உள்ள திருவள்ளுவர் பள்ளியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் இருதய மருத்துவ நிபுணர் சொக்கலிங்கம் கலந்து கொண்டார். இதில் அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக VIT வேந்தர் விஸ்வநாதன் கலந்து கொண்டு விழா பேருரை ஆற்றினார். அப்போது அவர் பேசுகையில், தான் தேர்தலில் நின்றபோது 50,000 ரூபாய் செலவு செய்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனேன் என்றும், தற்போது 1000 லட்சங்கள் தாண்டி கோடி கணக்குகளில் தேர்தல் செலவுகள் செய்யப்படுவதாகவும், இதனால் ஊழல் அதிகரிக்கும், இதை மாற்ற பணம் கொடுக்கவும் கூடாது, கொடுத்தாலும் வாங்கவும் கூடாது என்ற உறுதிமொழியை குடியாத்தத்தில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். அதை ஓர் இயக்கமாக இங்கிருந்து ஆரம்பித்து இந்தியா முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும். பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகளை தவிர்க்க மக்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும். குறிப்பாக மக்களுக்கு உயர்கல்வி கொண்டு செல்ல வேண்டும். எல்லாவற்றையும் இலவசமாக கொடுக்கும் அரசு கல்வியை மட்டும் இலவசமாக கொடுப்பதில்லை. குறிப்பாக உயர்கல்விக்கு வேலூர் VITயில் 44,000 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இதில் 620 மாணவர்கள் மட்டுமே மத்திய மாநில அரசுகள் பொருளாதார உதவி கிடைத்துள்ளது. பொருளாதார ரீதியாக முன்னேற்ற கல்விக்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும் என விஸ்வநாதன் பேசினார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு பாராட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. சால்வை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. அதேபோல் ஆசிரியர் தினத்தன்று மத்திய மாநில அரசுகளின் விருதுகளை பெற்ற இருபால் ஆசிரியர்களுக்கு பாராட்டி சான்று நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு, நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், ரோட்டரி மாவட்ட ஆளுநர் பழனி, கம்பன் கழக தலைவர் வழக்கறிஞர் பூபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அவர்கள் 2000த்துல 9 பேர் இந்தியாவிலே இருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சியுடைய எண்ணிக்கை இருக்கிறது. நான் அதற்கு பெரிய வருத்தப்படவில்லை. என்ன நடக்கிறது என்பதற்கு.
முதலில் சிறைத்துறை அலுவலர் அவர்களுக்கு சிறப்பு செய்ய வேண்டும்.